தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் சிக்கலில் மாட்டினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். விஜய் சிக்கலில் மாட்டினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் இவர் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். 2 மாநில மாநாட்டுகளை நடத்தினார். வருகிற சட்டசபை தேர்தலில் இவர் களமிறங்குகிறார். தற்பொழுது இவர் புதிய சிக்கலில் மாட்டியுள்ளார். என்னவென்று சொன்னால், ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று ஐரோப்பா நாடுகளிலிருந்து, குறிப்பாக கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து அவருக்கு மிஷனரிகள் பணம் கொடுத்து உதவின. அதே மாதிரி அவர் ஆட்சியை பிடித்தார். அதே போன்று தற்பொழுது விஜய்க்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து நிதி குவிவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கிறிஸ்தவ மத நாடுகளிலிருந்து நடிகர் விஜய்க்கு நிதியுதவி வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜயுடைய இயற்பெயர் ஜோசப் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோசப் விஜய் என்றுதான் அழைக்கப்படுகிறார். இவருடைய தந்தை கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். ஜோசப் விஜய் இவருடைய சான்றிதழ்களில் எல்லாம், அரசு சான்றிதழ்களில் எல்லாம் ஜோசப் விஜய் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் என்பதால் ஐரோப்பிய நாடுகள் இவருக்கு பண உதவி செய்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மேலும் அந்த நாடுகளை திருப்திப்படுத்தும் விதமாக தன்னுடைய கட்சியில் உள்ள மாநில அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாகவே நியமித்துள்ளார்கள். அதாவது Joseph Vijay, John Arokiasamy, Aadhav Arjuna, David Selvan, Maria Wilson என்று கிறிஸ்தவர்களாகவே அவர் நியமித்துள்ளார். மேலும் மாநில பொறுப்பாளர்கள் பலரை கிறிஸ்தவர்களுக்கு நியமித்துள்ளார். மாவட்ட செயலாளர்களாகவும் கிறிஸ்தவர்களை நியமித்து வருகிறார். ஆக தமிழக வெற்றி கழகத்தில் 30% அதிகமான பொறுப்புகள் கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளிலிருந்து நடிகர் விஜய்க்கு கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து பண உதவி குவிந்துள்ளது. இது அமலாக்கத்துறை வட்டாரத்தில் இந்த விஷயம் கசிந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியுடைய செவிகளுக்கு இந்த விஷயம் எட்டியுள்ளது. ஆக பாஜக நடிகர் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. அமலாக்கத்துறை மூலமாக மத்திய அரசு, மத்தியில் ஆளும் பாஜக அரசு விஜய் மீது நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. நடிகர் விஜய் புதிய சிக்கலில் மாட்டியுள்ளார்.